ஓம் காளி ஓம் நம சிவாய சர்வேஸ்வராய. இப்போ இன்றைக்கி பார்க்குறது நம்ம நாகங்களை பற்றி. நாகலோகம், நாகலோகம் எங்கே இருக்குது, அது நாகலோகம் அண்டத்தில் எங்கே இருக்குது, நம்முடைய பிண்டத்தில் உடம்புல எங்கே இருக்குது அப்படிங்கிற அப்படிங்கிற விஷயத்தை இன்று நாம் பார்ப்போம். நாகம் அப்படிங்கும்போது நம்ம உடம்புல வந்து மூலாதார சக்தி குண்டலினி சக்தியாகவும் இருக்குது. உடம்புல மூலா மூ மூலாதாரத்துலேயும் நாக சக்தி இருக்குது. அது கீழே உடம்புலேயும் கீழே ஏழு லோகம் மேலே ஏழு லோகமாக நம்முடைய உடம்புலேயும் பிரிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அண்டவெளியில் இருக்கக்கூடிய அந்த உலகங்களில் எந்த உலகத்தில் நான் அந்த நாகங்கள் வாழுதுங்கிறத பார்ப்போம். அண்டவெளியில் இருக்க உலகங்கள் மொத்தம் வந்து பதினாலு உலகங்கள். ஒரு சிற்றண்டத்துக்கு சிற்றண்டத்துக்கு பதினாறு உலகம். இந்த சிற்றண்டத்துக்கு இங்கே ஏழு இங்கே ஏழு, இப்படி ஒரு சிற்றண்டம். இது சிற்றண்டம். இது மேல் மேல் ஏழு மேல் ஏழு உலகம், இது கீழ் ஏழு உலகம். இந்த மாதிரி பதினாலு சேர்ந்த கோர்வை வந்து ஒரு சிற்றண்டம். இதை சித்தர்கள் சிற்றண்டம்ங்கிறாங்க. இப்போ வந்து மேல் ஏழு உலகம், கீழே ஏழு உலகம். மேல் ஏழு உலகம்னு நம்ம முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். சத்தியலோகம், இது பூமி, பூமி வந்து மத்திய லோகம். பூமிக்கு ஏழு மேலே ஏழு உலகங்கள். பூமிக்கு மேலே பூமிக்கு மத்திய லோகம், இங்கே மனிதர்கள் விலங்குகள் எல்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம இருக்கோம். இப்போ இதுக்கு மேலே போகும்போது புவர் லோகம், கிரகங்கள் நட்சத்திரங்கள் இருக்கக்கூடியது. அடுத்து சுவர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தவலோகம், சத்தியலோகம் அப்படின்னு ஏழு இருக்குது. அப்போ பூமிக்கு கீழே இருக்க உலகங்கள் ஏழு உலகங்கள். அதலலோகம், விதலலோகம், சுதலலோகம், தலாதலலோகம், மகாதலலோகம், ராட்சத லோகம், பாதாள லோகம் அப்படின்னு இந்த இந்த ப பதினாலு உலகங்கள் இருக்குது. இந்த பதினாலு உலகங்களில் கீழ் உலகத்தில் கடைசி அடியில் இருக்கிறது பாதாள லோகம், அடி உலகம். இந்த கீழே அந்த ஏழு உலகமே பாதாள லோகம்தான், கீழ் உலகம்தான். இதில் அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய உலகம்தான் பாதாள லோகம். இதுவே நாகங்கள் வசிக்கக்கூடிய இடம். பாம்பு உலகம் வாங்க. ஒவ்வொரு உலகம் இந்த உலக ஒவ்வொரு உலகத்தை பற்றி அடுத்த விளக்கமாக பார்ப்போம். இப்போ இது சுருக்கமாக நாகலோகம் எங்கே இருக்குது, மண்டலத்தில் எங்கே இருக்குது, அது எந்த மாதிரி இயங்குது, அது எப்படி இயங்குது, எந்த மாதிரி செய்யுது அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்குவோம். இப்போ இந்த பாதாள லோகத்துலேயும் பாம்புகள், வாசி பாம்புகள், சகல நாகங்களும் சகல நாக மனிதர்களும் இச்சாதிரி நாகங்களும் வாழக்கூடிய இடமாக இருக்குது. இப்போ அண்டம் முழுக்கவே இந்த பிரபஞ்சம் முழுமைய இந்த கீழ் ஏழு மேல் ஏழு உலக பதினாலு பதினாலாக இருக்கும் சிற்றண்டங்கள். பதினாலு பதினாலு லோகம் சேர்ந்தது ஒரு சிற்றண்டம். இதே மாதிரி பல கோடி சிற்றண்டங்கள் சேர்ந்தது அது ஒரு பேரண்டம். பல ஆயிரம் கோடி பல மில்லியன் கோடியான சிற்றங்கள் சேர்ந்தது ஒரு பேரண்டம். பல மில்லியன் கோடி பேரண்டங்கள் சேர்ந்து ஒரு பிரமாண்டம். இப்படி போய்கிட்டே இருக்கும். இப்போ ஒவ்வொரு சிற்றண்டத்துக்கும் ஒரு நாகலோகம் இருக்கும். ஒவ்வொரு சிற்றண்டத்துக்கும் கீழே லோகம் மேலே லோகம் இருக்கும். இப்போ பெருவஞ்சவாளி முழுக்க அந்த அண்டங்களும் இந்த உலகங்களும் இருக்குது. ஒரு சிற்றண்டம் இல்லை, ஒரு பல கோடி சிற்றண்டங்கள், பல மில்லியன் கணக்கான சிற்றண்டங்களும், பல மில்லியன் கணக்கான ஒவ்வொரு சிற்றண்டத்துலேயும் ஒரு நாகலோகம் இருக்குது, பாதாள லோகம் இருக்குது. அந்த பாதாள லோகத்தில் அந்த பாம்புகள் இருக்கும். இதே மாதிரி ஒரு ஒரு செட்டாக இருக்கிறது, ஒரு கோர்வையாக இருக்கும். அப்போ பாம்புகள் எங்கே வாழுதுன்னா ஒவ்வொரு சிற்றண்டத்துலேயும் பாதாள லோகத்தில் வாழக்கூடிய ஒரு நிலையில் இருக்குது. இந்த பாதாள லோகத்தில் இருக்கக்கூடிய சக்தியில் வந்து இந்த நாகம் எங்கே போகும்? இந்த பதிமூணு பதினாலு லோகத்துக்கும் மேல் உலகம் வரைக்கும் இந்த நாகம் போய் வரும். கீழேருந்து கிளம்பி இந்த நாகம் இங்கே படுத்திருக்கக்கூடிய நாகலோகத்தினுடைய சக்திகள் எங்கே போகும்? இங்கேருந்து ரச ராட்சச உலகம் போகும், மகாதல லோகம் போகும், தலாதல லோகம் போகும், சுதல லோகம் போகும், விதல லோகம் போகும், அதல லோகம் போகும். அதுக்கப்புறம் பூமிக்கே வரும். பூமியிலேயும் நாகங்கள் இருக்குது. இந்த நாகங்களாகவும் இருக்கும், நாக சக்தியிலும் பூமிக்கு வரும், பூலோகத்துக்கு வரும், அடுத்து புவர் லோகத்துக்கு வரும், அடுத்து சுவர் லோகத்துக்கு வரும், மகர் லோகத்துக்கு வரும், ஜனலோகத்துக்கு வரும், தவலோகத்துக்கு வரும், சக்தி லோகத்துக்கு வரும். இந்த சக்தி லோகம் மேலுலகம், இதே வந்து முதன்மையான உலகம். இந்த உலகத்துக்கு மேலே அந்த நாகங்கள் எலும்பி வரும்போது ஒவ்வொரு உலகமாக வரும்போது ஒவ்வொரு கெட்ட கிரிகளை விளக்கிக்கிட்டே அந்த நாகங்கள் வரும். இங்கே வரும்போது அது மானச தேவியாக நிற்கின்றது. மானசா தேவி, அது காளியினுடைய சுரூபம். இப்போ அம்பாளுடைய சுரூபமே மானச தேவி. பாம்பினுடைய சக்தியினுடைய மறு உருவமே பாம்பு. பாம்பு அம்பாளுடைய ஒரு அம்சம் அது. இப்போ நாகமாக இருக்கும்போது, பாதாளத்தில் இருக்கும்போது நாகமாகுது. இது ஒவ்வொரு உலகமாக தாண்டி தாண்டி அப்படியே மேலே வரும்போது மானச தேவியாக அந்த மகா சக்தியாக இங்கே உருவாகி நிற்கின்றது. மகா சக்தி. இந்த மகா சக்தியே தன்னை குறைத்து கொண்டே வரும்போது நாகமாக மாறும். இந்த நாகமே விஸ்வரூபமாக எடுத்து மிகப்பெரியமாக ஆகும்போது மகா சக்தியாக மாறும். இதுதான் நம்ம அம்மனுக்கு நாகத்தை ஆவரணமாகவும் தலைக்கவசமாகவும் நம்ம ஸோ அம்மனுக்கும் நாகத்துக்குள்ள தொடர் வைக்கிறாங்க. இந்த மகாசக்தி, பராசக்தி, ஆதிபராசக்தி, அந்த நாராயண சக்தி, அந்த மனோன்ம சக்தி, வாழ சக்தி, எல்லா சக்தி நிறைந்த அந்த மகாசக்தி கீழிருந்து மேலெழும்பும் போது அந்த மகாசக்தியாக ஞானம் உள்ள ஒரு பிரம்மாண்ட நாயகியாக மானச தேவியாகவும் மகா நாகசக்தியாகவும் உருவாகி நிற்கின்றது. அது தன்னை குறைத்து கொண்டு கீழே வரும்போது நாக ஒவ்வொரு லோகத்திலும் நாகலோகமாக குறைந்து கொண்டு அந்த சக்தியாக வருகிறது. இந்த நாகலோக சக்தி பூமிக்கு வரும்போது இச்சாதிரி பாம்பாக வருகிறது. இச்சாதிரி நாகம்.
பூமிக்கு வரும்போது இதனுடைய சக்தி இச்சாதிரி நாகத்துக்குரிய சக்தியாக இருக்கிறது. பாம்பாவும் மனித எந்த உலகத்துக்கு போகிறதோ அந்த உருவத்தினுடைய அம்சத்தை மாறிக்கிறோம். இப்போ ராட்சச உருவத்துக்கு போகும்போது இந்த பாம்பு பாதி ராட்சசாகவும் பாதி பாம்பாகவும் மாறும். திடீர்னு ராட்சசா அந்த அந்த எந்த உலகத்தில் என்ன இருக்கோ அந்த உருவத்தை எடுக்கக்கூடிய சக்தி இந்த நாகத்துக்கு இருக்குது. இந்த அசுரல் போனால் அசுர உலகத்தை எடுத்துக்கிறோம், உருவம் எடுத்துக்கிறோம், திரும்ப பாம்பாக மாறும். இந்த மாயாவி லோகத்தில் மாயாவியை எடுக்கும். அந்த ஒவ்வொரு லோகத்துக்கு போகும்போது அங்கே யாராக இருக்காங்களோ அவங்களுடைய உருவத்தை எடுத்துக்கிறோம். அது மாதிரி இந்த பூலோகத்துக்கு அந்த நாகம் மேலே எழும்பி இங்கே வரும்போது மனிதர்களுடைய உருவத்தையும் எடுத்துக்கொள்ளும். பெண்கள் மாதிரியும் ஆண்கள் மாதிரி எடுத்துக்கொண்டு பூமியில் உலாகும். அதை இச்சாதிரி நாகம். நாகங்களில் பல லட்சக்கணக்கான நாகங்கள் இருக்குது. நாகங்களில் பல லட்சக்கணக்கான நாகங்கள் இருக்கிறது. அப்போ அந்த நாகங்கள் வந்து அம்பாளுடைய அம்சமாக சொல்லப்படுகிறது. நாகத்துக்குன்னே உலகத்தில் ஒவ்வொரு உலகமும் மாறி வரும்போது அதனுடைய தன்மையும் மாறும். அந்த உலகத்துக்குரிய அந்த வடிவத்தை எடுக்கும். பூமிக்கு வரும்போது மனிதர் வடி வடிவத்தை எடுக்கும். அதுக்கு நம்ம இச்சாதிரி பட்டம் சொல்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு உலகங்களாக வரும். மேல் உலகமாக சத்தியலோகம் அந்த தெய்வ சக்தி வரும்போது மானச சக்தியாகவும் மனோன்மணி சக்தியாகவும் மனோன்மணி சக்தியாகவும் பராசக்தியாகவும் நாராயண சக்தியாகவும் அந்த அம்பாளோடு சேர்ந்த மொத்த சுரூப சக்தியாகவும் மேலே நிற்கின்றது, விரிந்து அடர்ந்து நிற்கின்றது. அப்போ இந்த நாக வழிபாடு நமக்கு ஏன் முக்கியமாக சொல்லுகின்றேன் என்றால் அது அம்பாளுடைய ஒரு சாயலாகவும் அம்பாளுடைய அம்சமாகவும் இருக்கின்றது. அதனால் பாம்புகளை கொல்றதும் பாம்புகளை திங்கிறதும் கர்மத்திலையும் பாவத்திலையும் விட்டுரும். இப்போதைக்கு திங்கலாம் நல்லாயிருக்கும், இப்போதைக்கு நல்லா வாழ்ந்துக்கலாம். ஆனால் வந்து கர்மங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். பல பிறப்பு பல ஏழு பிறப்பும் கர்மங்களும் சாபங்களும் வந்து சேரும். அதனால் அம்பாவின் அம்சமாக இருக்கக்கூடிய பெண்ணாகங்கள் அம்பாளுடைய அம்சமாகவும் ஆண் நாகங்கள் சிவனும் கிருஷ்ணனுடைய அம்சமாக இருக்கிறது. பெண்ணாகம் அம்பாள் அம்சம், ஆண் நாகம் சிவனும் கிருஷ்ணனுடைய அம்சம். அந்த நாகசக்தி ஒரு அக்னி சக்தியாகவும் மூலாதார சக்தியாகவும் இருக்கிறது. இப்போ சிவனுக்கு தலையிலையும் நாகம் இருக்கும், கிருஷ்ணன் வந்து பாம்பு படுக்கையிலும் இருக்கார். பாம்பை தலைமையாக கிருஷ்ணன் படுத்து கிடக்காரு. அப்போ ஆண் நாகமாக இருக்கும்போது அம்பாள் சக்தியாகவும், இது ஆண் நாகமாக இருக்கும்போது சிவனும் கிருஷ்ணனுடைய மறுசக்தியாக மாறும். பெண் நாகமாக இருக்கும்போது அம்பாள் சக்தியாக மாறுகிறது. இந்த மாதிரி அந்த சூட்சும சக்தியை நம்ம உண உணரும் போது அதனுடைய வழிபாடு என்ன, அதனுடைய சக்தி என்ன, அது எதுக்கு பயன்படுது, அது நம்ம எப்படி வழிபடுது, அந்த நாகசக்தி, அந்த நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கக்கூடிய நாகசக்தி, அண்டத்தில் இருக்கக்கூடிய நாகசக்தி, ஒவ்வொரு சிற்றண்டத்திலையும் நாகசக்தி இருக்குது. அது இதுக்கு என்னன்னா எல்லா உலகத்துக்கும் போய் போய் வரும். இந்த நாகசக்தி எல்லா உலகத்துக்கும் போய் வரும். கீழேருந்து ஒவ்வொரு உலகமாக போய் வரும். மேலே வரும்போது அம்பலா மாறிக்கிறது. அதே போல் இது அண்டத்தில் நடக்கக்கூடிய ரகசியம். நம்ம பிண்டத்தில் என்ன நடக்குது? நம்ம உடம்புல எல்லா உலகங்களும் இருக்குது. கீழே ஏழு, இங்கேருந்து மூலாதாரத்துலேருந்து கீழே ஏழு உலகம் இருக்குது. மூலாதாரத்துலேருந்து மேலே ஏழு உலகம் இருக்குது. மூலாதாரம், சுவாதாரம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசராரம் இப்படி போகும். கீழே போகும்போது அதே மாதிரி கீழே ஏழு சக்கரம் இருக்குது. கீழே ஏழு சக்கரம், மேலே ஏழு சக்கரம். அந்த பதினாலு சக்கரத்தை பற்றி அடுத்து விரிவாக நம்ம பார்ப்போம். அப்போ வந்து இந்த மூ மூலாதார இந்த நாகசக்தி நம்ம உடம்புலேருந்து பாதாளத்திலிருந்து மூலாதாரத்தில் நிற்கும். எப்பயும் மூலாதாரத்தில் எப்பயும் படுத்தே கிடக்கும். அதே மூலாதாரத்தில் பாம்புங்கிறாங்க. அப்போ அந்த கணபதியுடைய வல்லவி இருக்கக்கூடிய அந்த மூலாதார சக்தியில் என்ன இருக்குது? பாம்பு நாகம் இருக்கும். கலேஸ்வர வல்லவி இருக்கக்கூடிய நாக சக்தியில் எப்பயும் பாம்பு சுருண்டு கிடக்கும். அங்கே அடங்கி கணபதிக்கு அடங்கி நிற்கும். அதே மூலாதாரத்தில் பாம்புங்கிறாங்க. அப்போ இந்த பாம்பு எங்கே ஏறுது? அப்படி ஒவ்வொரு சக்கரமாக ஏறி ஏறி அந்த சக்தி, நம்முடைய ஆத்ம சக்தி பாம்பாக சொல்லப்படுது. ஏறி நம்ம ஒவ்வொரு சக்கரமாக வரும்போது மேலே வரும்போது நமக்கு ஆத்ம ஞானம் கிடைக்குது. அதுபோல் அண்டத்துலேயும் இது வரும்போது மகா சக்தி அங்கே உயருது. அப்போ அண்டத்துக்கும் நம்ம இந்த பிண்டத்துக்கும் முழு தொடர்பு இருக்குங்கிறத நம்ம சித்தர்கள் சொல்கிறாங்க. அதனால் நம்ம உடம்புலையும் ஏழு உலகங்கள், பதினாலு உலகங்கள் இருக்குது. கீழே ஏழு உலகம், மேலே ஏழு உலகம். சகஸ்ரம் வந்து சத்தியலோகம், மேலே இருக்க சக்தி. அப்போ கீழே அந்த மூலாதாரத்துக்கு கீழே ஏழு லோகம், மூலாதார சக்தி மேலே ஏழு லோகமாக சித்தர்கள் சொல்கிறாங்க. அதெல்லாம் அடுத்து அதை விரிவாக பார்ப்போம். இப்போ இப்படிப்பட்ட அண்டத்திலையும் பிண்டத்திலையும் ஆக்கிரமித்து இந்த உலகத்தையும் பிரபஞ்சத்தையும் காத்து நிற்கக்கூடிய மகா சக்தியாக நாகம் விளங்குகிறது. இப்போ இந்த சிற்றத்தில் ஒன்றா அந்த சிற்றண்டத்தை முழுமையாக சுற்றி இதில் இந்த அழிவை, இதுக்கு இதுக்கு அழிவு வராமவும் சில சில இதுகள் அந்த சட்டத்திட்டங்களும் பிரம்ம தத்துவமும் பஞ்சபூத தத்துவம் மாறாமல் இதை பிணைத்து நிற்கிறது அந்த நாகந்தேன். அதே மாதிரி நம்ம உடம்புலையும் நாகம் மனசாகவும் பல ரூபமாக செயல்படும். அதை நம்ம கட்டுப்படுத்தி நம்ம அடக்கி நம்ம முழுமையாக கொண்டு போயிட்டோம்னா நம்ம உடம்பு ஞானத்தில் சிறக்கும், நம்ம ஆத்மா ஞானத்தில் சிறக்கும்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம நாகம் நம்முடைய அகத்த அக வழிபாட்டிலையும் அகத்திலையும் புறத்திலையும் மிக பெரிதாக நம்ம நாக வழிபாடு சொல்லப்படுகிறது, நம்முடைய முன்னோர்கள் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட நாகத்தை நாம் எப்படி வழிபடுவது, அதனுடைய மந்திரங்கள் சொல்லி நாகதோஷத்திலிருந்து தப்பிப்பது எப்படி, அந்த நாகமாவுடைய அருளை பெறுவது எப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இன்னைக்கு கீழே ஏழு மேலே உலகம் நாகங்கள் எங்கே இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நாக மந்திரங்கள் எப்படி சொல்கிறது, அந்த நாகத்தினுடைய சக்தியும் ஆசீர்வாதத்தை எப்படி வாங்குங்கிறத நம்ம இனி பார்ப்போம்.
இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம உடம்புலையும் நம்ம ம- மனசுலையும் நம்ம உடம்புலையும் தொடரக்கூடிய நாகத்தை நாம் புனிதமாக வழிபட்டு அதை நம்ம அன்று அன்றாட வாழ்வில் அதுக்கு செய்ய வேண்டிய கட கடமைகளையும் அதை என்னென்ன செய்யணும், அதை எப்படி வழிபடணும் அப்படிங்கிற முறையை நம்ம டெய்லி அன்றாடம் கடைபிடித்தாலே நம்ம ஆத்மாவுடைய நம்ம வலிமையும் நம்ம அகவாழ்வும் புறவாழ்வும் மிகவும் சிறப்புடையதாக இருக்கும். ஓம் காளி, ஓம் நம சிவாய.